கோதுமை ரவையை பார்த்ததும் யாரும் நான் உப்புமா தான் பண்ண போகிறேன்னு நினச்சி ஓடி போயிடாதீங்க. நம்ம எப்போவுமே உப்புமா பண்ணுற இந்த ரவையை வச்சு ஒரு வித்தியாசமான ரெசிபி தான் இன்றைக்கி நாம் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல 1 கப் கோதுமை ரவை, அதாவது சம்பா கோதுமை குருணைன்னு இதை சொல்லுவாங்க, அதை எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு குக்கரை எடுத்து வைங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் லைட்டாக சூடானதும் நம்மக்கிட்ட இருக்கிற ரவையை எடுத்து அதில் கொட்டி நல்லா வறுத்துக்கோங்க. கமகமன்னு வாசனை வந்ததும் 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி அப்படிங்கிற அளவில் தண்ணியை எடுத்து உள்ளே ஊற்றிக்கோங்க. இது ஒரு ஸ்வீட் ரெசிபி அப்படிங்கிறனால ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து குக்கரை மூடி வச்சு மொத்தம் 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. குக்கரில் கேஸ் அடங்கினதுக்கு அப்புறமா அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா உங்களோட கோதுமை ரவை வெந்திருக்கும். இதை எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. ஆக்சுவலி இது ஒன் பாட் ரெசிபி தான், ஆனால் நான் வீடியோக்காக ஒரு பேன் யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் 2 டேபிள் ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் லைட்டாக சூடானதும் உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே பாதாம் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். மொத்தமாக 10 முந்திரியை உடச்சி போட்டிருக்கேன். அதே மாதிரி 5 பீஸ் பாதாமை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரும்போது ஒரு 15 கிஸ்மிஸ், அதாவது உலர் திராட்சையை சேர்த்துக்கோங்க. இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். நம்மளோட பேனில் கொஞ்சம் நெய் இருக்குது, அது கூட இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போவும் நெய் லைட்டாக சூடானதும் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த ரவையை எடுத்து இதில் கொட்டுங்க. இந்த மாதிரி கிளறும் போது ரவை பேனில் ஒட்டாமல் வரணும். அதுக்கப்புறமா 1 கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. நான் இங்கே நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறேன், அப்போ தான் அதோட கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் ஒயிட் சுகர் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் தான் ப்ரௌன் சுகரும் எடுத்துக்கணும். நம்மளோட ஒயிட் சுகர் மாதிரி கிடையாது ப்ரௌன் சுகர். ஏன்னா நமக்கு வழக்கமாக வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணோன்னா நல்லா அது தண்ணி விட ஆரம்பிக்கும். ஆனால் இதில் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வராது. மறுபடியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு நெய்யும் நம்ம ஏற்கனவே வந்துட்டு வறுத்து வச்சுருக்கோம்ல நம்மளோட நட்ஸு, அதையும் சேர்த்து நல்லா கிளறிட்டு உங்களுக்கு சர்க்கரை போதுமானு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை ஸ்வீட் கம்மியாக இருந்தது அப்படின்னா இன்னும் ஒரு 1/4 கப் இல்லை உங்களுக்கு தேவையான அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. அப்படியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு நெய் ஊற்றி நல்லா கிளறிட்டீங்கன்னா உங்களோட இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி. இதோட பேர் லாப்சின்னு சொல்லுவாங்க. குஜராத் சைடில் இது ரொம்பவே ஃபேமஸான ஒரு ரெசிபி. பொதுவாக இது வந்து இந்த நவராத்திரி மாதிரியான பண்டிகைக்கு சாமிக்கு படைக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு பிரசாதமும் கூட. அதனால இதை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.